வணக்கம் அன்பான கவி பிரியர்களே. இந்த உலகில் அழகு என்பதற்கு வரைவிலக்கணம் கடவுளின் படைப்புகளில் ஆண்களுக்காக படைக்கப்பட்ட பெண்ணே, அவளே அழகின் இலக்கணம். இதோ அந்த அழகின் இலக்கணத்தை பற்றிய ஓர் கவிதை உங்களுக்காக. அவள் பார்வை ஒரு கவிதை. கவிதை. அவள் பார்வை ஒரு கவிதை. வானவில்லின் ரகசியம் அவளின் பார்வை. மழையில் மிதக்கும் கனவுகள் அவளின் நடை. வசந்த இசையின் ஒலி அவளின் சிரிப்பு. தூய்மை தாங்கிய பசுமையின் ஓவியம் அவளின் முகம். கனிந்த தேன் போல பேசும் கண்கள், கொஞ்சும் மெழுகு விளக்கின் நெருப்பின் அவள் மேனி. அவள் ஓர் கவிதை அல்ல, ஒரு விரிவான நூல். இறைவனின் மென்மையான கைவண்ணம். மனதின் அடுக்குகளில் அவள் ஓர் பிரமாண்டமான பரிசு. அழகின் அர்த்தமே அவளின் விளக்கம். வானவில்லின் ரகசியம் அவளின் பார்வை. மழையில் மிதக்கும் கனவுகளில் அவள் நடை. வசந்த இசையின் ஒலி அவளின் சிரிப்பு. தூய்மை தாங்கிய பசுமையின் ஓவியம் அவளின் முகம். கனிந்த தேன் போல பேசும் கண்கள், கொஞ்சும் மெழுகு விளக்கின் நெருப்பின் அவள் மேனி. அவள் ஓர் கவிதை அல்ல, ஒரு விரிவான நூல். இறைவனின் மென்மையான கைவண்ணம். மனிதனின் அடுக்குகளில் அவள் ஓர் பிரமாண்டமான பரிசு. அழகின் அர்த்தமே அவளின் விளக்கம். மனிதனின் அடுக்குகளில் அவள் ஓர் பிரமாண்டமான பரிசு. அழகின் அர்த்தமே அவளின் கைவண்ணம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் ஒரு கவிதை ரசிகர்களாக இருந்தால் ஒவ்வொரு எழுத்துக்கள் எழுத்துக்களாக ரசித்து பாருங்கள். அப்போது இந்த கவிதையின் அழகு உங்களுக்கு புரியும். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.